இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம அருவிக்கரைங்கிற ஸ்பாட் பற்றி தான் பார்க்க போகிறோம். thirparapu நீங்கள் விசிட் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக அருவிக்கரையுமே விசிட் பண்ணி ஆகணும். அவ்வளோ அழகான ஒரு ஸ்பாட். ஏன்னா நீங்கள் thirparapu, அருவிக்கரை, mathoor தொட்டில் பாலம் இதெல்லாமே ஒரே நாளில் கவர் பண்ணிடலாம். ஸோ அருவிக்கரையை பற்றி சொல்லணுன்னா இது வந்து ஒரு ஆத்தங்கரை தான். ஆறை வந்து நடுவில் வந்து thirparappுல சொன்ன மாதிரி ஒரு செக் டேம் போட்டு ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து சைடு வழியாக தண்ணி திறந்து விடுவாங்க இரிகேஷன் பர்பஸுக்காக. அது மட்டும் இல்லை, இந்த இதில் அப்படி என்ன அழகுன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து ஒரு சூப்பரான நேச்சுரல் சீனரி வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து அந்த தண்ணி வந்து ஆறு தாண்டி பாஞ்சு வரும்ல, அது வந்து பாறைகளுக்கு இடையிலோடி கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன ஃபாலாக வந்து பாயும். அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் வந்து இங்கே அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரிலாம் இருக்காது. ஜஸ்ட் ஒரு குளிக்கிறீங்கன்னா கொஞ்சம் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இல்லை ஜஸ்ட் அந்த காட்சிகளை மட்டும் பார்க்க வரீங்கன்னா ஒரு one one and half hour spend பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் எக்கச்சக்கமான அழகான ஃபோட்டோஸ் உங்களால் எடுக்க முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த ஸ்பாட்டை வந்து விசிட் பண்ணிட்டு தான் நீங்கள் mathoor தொட்டில் பாலம் வந்து விசிட் பண்ணணும். ஸோ நான் வந்து இப்போ அந்த ஸ்பாட்டுக்கு கிளம்புறேன். இந்த ஸ்பாட்டை பற்றி கூடுதல் வீடியோஸ் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சூப்பரான லொக்கேஷனுக்கு போயிட்டு இருக்கோம். அந்த லொக்கேஷனுக்கு போயிட்டு வந்து update பண்ணுறேன். அருவிக்கரைன்னு சொல்லுவாங்க. அந்த லொக்கேஷனுக்கு தான் நம்ம இப்போ போயிட்டு இருக்கோம். போயிட்டு வந்து அங்கே உள்ள வீடியோஸ் வந்து பார்ப்போம். பேக்கில் தெரிகிற Location தான் வந்து அருவிக்கரை. நான் சொன்ன மாதிரி thirparapu முடிச்சுட்டு நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து ஒரு த்ரீ ஓ கிளாக் அந்த டைம் வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். குளிக்கணும்னா குளிக்கலாம், இல்லை ஒரு சூப்பர் வியூ வந்து கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இதை பற்றின வீடியோஸ் வந்து நம்ம பார்க்கலாம் கொஞ்சம்.
இந்த வீடியோஸ் வந்து நான் ரெண்டு நாள் போய் கவர் பண்ணேன். ஏன்னா ஒன்று வந்து மழை பெய்தா அடுத்த நாள் வந்து போயிருந்தேன். அப்போ கொஞ்சம் அதிக தண்ணி இருக்கும், கொஞ்சம் வேற ஒரு வியூ கிடைக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் அளவான தண்ணி இருக்குமா வந்தால் தான் நமக்கு வந்து அந்த ஒரு தண்ணி விழுறதெல்லாம் பார்க்குறது வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே வந்து கொஞ்சம் டேஞ்சர் ஸ்பாட்ஸும் இருக்குது. தண்ணி அதிகமாக இருக்குமா வந்தீங்கன்னா அந்த ஸ்பாட்ஸை நம்மளால் கரெக்டாக கெஸ் பண்ண முடியாது. இதுதான் வந்து இந்த வழி தான் நம்ம என்ட்ரு ஆகணும். இதில் படிக்கட்டு கட்டி விட்டுருப்பாங்க. அதுக்கு இடையில வந்து அந்த செக் டேம் மாதிரி கட்டியிருக்காங்க. இல்லை அது வழியாக நடந்து போகலாம். தண்ணி அதிகமாக இருக்குமா வந்து நடந்து போகாதீங்க. இந்த அளவு தண்ணியெல்லாம் இருக்குமோ வந்து நடந்து போகலாம், சேஃப் தான். இந்த செக் டேம் வந்து ரொம்ப வித்தாக கட்டியிருந்தால வந்து என்னன்னா நம்ம சீக்கிரமாக வந்து விழுந்துட மாட்டோம். ஆனாலுமே பாசி இருக்குது, கொஞ்சம் மெதுவாக பார்த்து நடந்து போங்க. இந்த அளவு தண்ணி இருக்குமோ நான் நடந்து போனேன். ஆனால் வந்து கொஞ்சம் சேஃபாக போனேன். ஏன்னா தண்ணி ரொம்ப இருந்து இழுத்துருச்சுன்னா நமக்கு அடிபட்டுரும், கீழே விழுந்துரும். நிறைய பாறைங்கனால செமையாக அடிபட்டுரும். செக் டேமுக்கு அந்த பக்கம் குளிக்கணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இறங்குங்க. இந்த மாதிரி நிறைய பாறைகள் இருக்கும், விசிபிலிட்டி இருந்தால் மட்டும் இறங்குங்க. ஏன்னா இந்த பாறைங்க நிறைய இருக்கும், அதுக்கு இடையில வந்து அங்கங்கே ஆழமாக இருக்கும். அந்த இடம் வந்து நமக்கு ரொம்ப டேஞ்சர்.
இப்போ நம்ம போய் வந்து ஒரு சூப்பர் வியூவும் பார்த்துட்டு குளிக்கிறதுக்கான ஒரு இடத்தையுமே வந்து கண்டுபிடிக்கலாம். இங்கே ஒரு கோயில் கூட இருக்குது, அதை பற்றி ரிட்டர்ன் வருமா வந்து சொல்கிறேன்.
ரெக்கார்டிங்லையா போயிட்டு இருக்கு?
ஓ ஓ, இதுல எதுவும் அமுக்குனா திரும்புமே.
வா.
ஆ,
ஆனா இந்த இந்த இடத்துல ஆழம் அதிகம் நினைக்கிறேன். நான் குளிக்க முடியாதுல்ல.
ஐயோ, அங்கெல்லாம் போயுங்க, ரொம்ப டேஞ்சரான இடம்.
சறுக்குண்டா. இங்க அப்பா கை தட்டா, கை தரட்டா?
கயிறு தர வேண்டாம்,
வா, விழுந்துடாத.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், மாறுங்க.
டேய், நீ விழுந்தாலும் கேமராவை போட்டுறாத. அந்த அந்த இடத்துல அந்த ஃபால்ல நல்லா இருக்கு. நான் முன்னாடி அதுல குளிச்சிருக்கேன்.
ம் ம்
ஆனா தண்ணி கொஞ்சம் அதிகமா இருக்கு இப்போ.
அங்கதான் எப்படி போவோம்?
ஆ
அதுல கால் வச்சு
ஆ ஏன்னா செருப்பு சறுக்குண்டா. இரு இரு, பார்த்து போ பார்த்து போ. இங்க பாத்தீங்கன்னா இந்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் குளிக்கலாம். இந்த இடம் எல்லாம் கொஞ்சம் ஆழம் கம்மி. ஆனா இந்த அளவு தண்ணி இருக்கும்போது தான் வரணும். இதுதான் வந்து நமக்கு அந்த குளிக்கிறதுக்கான ஒரு ஃபீலும் ஒரு நல்ல ஒரு லுக்கும் இருக்கும். இந்த இடம் கொஞ்சம் ஆழம் இல்லாம இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா? இது இது அந்த இடத்துல அந்த இடத்துல குளிச்சுட்டு நினைக்கிறேன் நாங்க.
பொதுவாக நிறைய பேர் இந்த
இந்த இடம் ஆழம் இல்லாம இருக்கும். ஆனா இந்த அளவு தண்ணி இருக்கும்போது தான் வரணும் இல்லை? ஏன்னா அன்னைக்கு இது மழை பெய்த எவ்வளோ ஒரு அஞ்சு நாள் ஆச்சா அந்த மாதிரி டைம். அன்னைக்கு நாங்க வந்தப்ப இன்னும் நல்ல தண்ணி இருந்தது. அன்னைக்கு குளிக்க முடியல. அதை எடு.
இந்த இடத்துல தான் குளிக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஆழம் ரொம்ப இருக்காதுன்னு நினைக்கிறோம். இறங்கி பார்த்து சொல்கிறோம்.
மைக் ஆன்ல இருக்கா?
மைக் ஆன்ல தான் இருக்கு.
அப்படியா? ஆ சரி. ஆ
நாங்கள் நிற்கிற இந்த இடத்த எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இது பக்கத்தில் வந்து ஆர்எஸ்எஸ்ன்னு எழுதியிருப்பாங்க. ஒரு ஆர்எஸ்எஸ் கொடி கூட இருக்கும். அந்த அதுதான் வந்து எக்ஸாக்ட் ஸ்பாட்.
நம்ம சச்சின் கழுகு பார்வைக்காக ட்ரோன் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கான். இன்னும் கொஞ்ச நேரத்துல பறக்க விட போறான். அவனு டிஜே தான் வச்சிருக்கான். ட்ரோன் பறந்துட்டு இருக்கு, தெரியுதா?
அப்படியே அப்படியே தென்னை மரத்துல ஒரு.
நல்ல வெயில் வந்துருச்சுல்ல? நம்ம கிட்ட கொண்டா முட்டிராத.
இந்த ஸ்பாட்டை பற்றி தான் நான் சொன்னேன். இது வந்து நீங்கள் குளிக்கிறதுக்கு சூப்பரான ஸ்பாட்டு. பார்த்தீங்களா, ஆர்எஸ்எஸ்ன்னு எழுதி ஒரு பெரிய வந்து ஒரு பாறை இருக்கும். அது மேலே ஒரு கொடி கூட வச்சிருப்பாங்க. இந்த ஸ்பாட்டை தேடி வாங்க. ஷட்டர் பக்கத்துலேருந்து வரது வந்து கொஞ்சம் கஷ்டம். அதுக்கு பதிலாக வந்து செக் டேம் வழியாக நடந்து வந்து கோயில் பக்கமாக வந்தீங்கன்னா ஈஸியாக வந்துடலாம் இந்த இடத்துக்கு. இந்த இடம் வந்து அவ்வளோ ஆழம் இல்லை. அதே டைம் குரூப்பாக வரவங்களுக்கு வந்து நல்லாவும் இருக்கும், ஒரு ப்ரைவசி இருக்கும். அது மட்டும் இல்லை, நின்று நிறைய பேர் நின்று குளிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த கோயில் வந்து தேவி கோயில். இந்த கோயிலோட என்ட்ரன்ஸ் மட்டும்தான் மேலே இருக்குது. நீங்கள் உள்ளே போய் கீழே இறங்கி போகணும். கிட்டத்தட்ட ஆத்தங்கரையில் உட்காந்துருக்கிற தேவி மாதிரி தான். கீழே இறங்கி போய் தான் கும்பிடணும். நம்ம வெளியில் அந்த இறங்கி போகிற இடத்துலேருந்து பார்த்தாலே தெரியும், நம்ம அருவிக்கு உள்ளே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் தான் இருக்கும். இங்கே வந்து ஒரு பெரிய நாகரும் வந்து வச்சுருக்காங்க. இந்த கோயிலுக்கு வந்து உங்களால் முடிஞ்சால் வந்து விசிட் பண்ணுங்கள். இல்லை கோயில் விசிட் பண்ணாமலே நீங்கள் அருவிக்கு போகலாம்.
இதுவுமே நான் அன்னைக்கு thirparapuல சொன்ன மாதிரி ஒரு செக் டேம் தான். ஆறை வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஸோ தேவைக்கு வந்து ஓவர்ஃப்ளோ நின்று போச்சு பார்த்தீங்களா? தேவைக்கு வந்து கொஞ்சமாக ஷட்டரில் வந்து திறந்து விட்டுருக்காங்க பாருங்க.
இதெல்லாமே நான் வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருந்தப்போ போய் எடுத்த விஷுவல்ஸு.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோவில் நான் கொடுத்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நான் வந்து mathoor தொட்டில் பாலத்தை பற்றி போட போகிறேன். அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறமா வந்து malaikovil பற்றி போட போகிறேன். கடைசியாக வந்து இந்த எல்லா இடத்தையும் ஒரே நாளில் எப்படி கவர் பண்ணுறேங்கிற பற்றியும் போட போகிறேன். இது எல்லாமே வந்து கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். ஸோ நம்ம மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.